திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில தலைவராக இருக்கின்ற பொழுது இதே கரூர்ல பேசுனா அப்ப நல்ல வாய். இப்போ
ஏதோ ஒரு குறுக்கு சந்தில் கொண்டு போய் போட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே சில அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. ஆனால் பேசுகிற வசனங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா காதில் கேட்க முடியாத அளவுக்கு வசனங்களை பேசுகிறாங்க.
அதாவது ஸ்டாலின் பொய் தான் பேசுவார். ஆனால் இங்க இருக்கிற senthil balaji பொய்யே முதலீடாக கொண்டவர் இந்த senthil balaji. டிரான்ஸ்பாரம் அந்த ஊழல்ல தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது, விடவே மாட்டோம் நாங்க.
நாம் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த அரசியல் இயக்கத்தை பற்றியும் நாம் யோசிக்க வேண்டியதில்லை.
சக்கரம் சுழன்று இருக்குது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும். அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி வளரும். யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுக்கப்பட்டு தண்டனை பெற்று தரப்படும்.
நம்ம மாவட்டத்தில் 4 தொகுதியிலும் உதயசூரியன் மீண்டும் உதிக்கும். தலைவர் கரங்களிலே, நம்முடைய சின்னவர் கரங்களிலே வெற்றி கனியை நாம் அனைவரும் இணைந்து சமர்ப்பிப்போம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
யார் யார் நம்முடைய இளைஞரணி மண்டல மாநாட்டில் கழகத்தினுடைய தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய எழுச்சி உரையை கேட்பதற்கு தயாராக வர வேண்டும். நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செல்லும் மாண்பு துணை முதலமைச்சருடைய எழுச்சி உரையை கேட்பதற்கு தயாராக வேண்டும். எத்தனை வாகனங்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்தெந்த பகுதிகளுக்கு எந்தெந்த வாகனங்கள் என்பதை இறுதி செய்யக்கூடிய அளவிற்கு கலந்து கொள்வதற்கான பட்டியலை நாம் தயார் செய்திட வேண்டும். மாவட்டத்திலிருந்து 20,000 பேர் கோவை மண்டல மாநாட்டிற்கு நிச்சயமாக பங்கு பெறுவோம். அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெறுகின்ற தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். எந்த தேதியில் அறிவிப்பு வந்தாலும் சரி, அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் ஏற்கனவே நாம் எப்படி மண்டல நம்முடைய முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட சகோதரர்கள் இருக்கின்றார்களோ அவர்களையும் அரவணைத்து நம்முடைய நிர்வாக பெருமக்கள் ஒவ்வொரு பூத்துக்கள் வாரியாக, கிளைகள் வாரியாக, வார்டுகள் வாரியாக கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கான பட்டியல் நாம் ஏற்கனவே நம்மிடத்தில் இருக்கின்றன. அந்த பட்டியலை மீண்டும் ஒரு முறை அவரிடத்திலே பேசி நாம் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டதைப் போல இளைஞனுடைய மண்டல மாநாட்டிலும் கலந்து கொள்வதற்கான பணிகளை நாம் முன்னெடுத்திட வேண்டும். எனவே அதில் நாம் அனைவரும் இணைந்து மிக சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நான் பார்த்தேன் காலையில் ஒரு 2 எஸ்கேடி மகளில் ஒரு வளைகாப்புக்கு போனோம். முடிச்சுட்டு பாலிடெக்னிக் ஏற்றாப்புல ஒரு பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தோம். அந்த ரோடு இருக்கிறதே 80 அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 60 அடியாக இருக்குது, இல்லைன்னா 80 அடியாக இருக்கும். அதில் ரெண்டு பக்கம் 15 அடி 15 அடி குறைச்சிட்டானுங்க தட்டி வைக்கிறதுக்கு. மீதி அப்போ எவ்வளோ இருக்கும்? 60 அடி ரோட்டில் 5 5 30 போனால் மீதி 30 அடி இருக்கும். அப்போ 30 அடிக்கு நிறுத்தினா எப்படி வேணாலும் நிறுத்தலாம்.
ஏதோ ஒரு குறுக்கு சந்தில் கொண்டு போய் போட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியும் சில அரசியல் கட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் பேசுகிற வசனங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா காதில் கேட்க முடியாத அளவுக்கு வசனங்களை பேசுகிறாங்க. நாம் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த அரசியல் இயக்கத்தை பற்றியும் நாம் யோசிக்க வேண்டியதில்லை. வரக்கூடிய 2020
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.